சென்று மூக்கவேளாருடைய பரம்பரையாக ஐயா சூரியூர் கனக சபாவுடைய மாணவர்களுடைய சார்பாகவும் அருமை தாத்தா சுப்பிரமணிய வேளாருடைய வாரிசாகவும் வி எஸ் மூக்கையா அவருடைய சார்பாகவும் இங்கே அர்ச்சனாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் செல்வமணி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு வருகின்றார்கள். இங்கே மிருதங்கம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணார் கே என் பாலன் அவர்களுக்கு வி எஸ் மூக்கையாவுடைய குடும்பத்துடைய சார்பாக பொன்னாடை போட்டு வருகின்றார்கள். இங்கே ஹார்மோனியம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வி எஸ் மூக்கையாவுடைய பேரனாகிய எஸ் கே ஆர் மாரிமுத்து அவர்களுக்கு குடும்பத்துடைய சார்பாக பொன்னாடை போட்டு வருகின்றார்கள்.
அவர் பேரனா மரபுல பேரனா அதை பகுமானமா சொல்றாரு. ஆமா.